வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுன்னே சொல்லலாம். நாம மனசுல நினைச்ச விஷயங்களை கூட நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ஒரு நேரத்தை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இந்த அதிசக்தி வாய்ந்த நேரத்துல நாம நினைச்ச காரியம் உடனடியா நிறைவேறதுக்கு நாம சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தைய பத்தியும் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வார்த்தையோட உங்க பேரை மட்டும் சேர்த்து நீங்க சொன்னாலே போதும், நீங்க மனசுல நினைச்ச காரியம் எல்லாமே உடனடியா நிறைவேறும். இந்த அதிசக்தி வாய்ந்த நேரம் என்னங்கிறத பத்தியும் இந்த நேரத்துல நாம சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை என்னங்கிறத பத்தியும் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாம மனசுல என்னெல்லாம் நினைக்கிறோமோ அது எல்லாத்தையும் நமக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நேரம் என்னன்னு பாத்தீங்கன்னா சோடசக்கலை நேரம்தான். ஒவ்வொரு மாசமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா நமக்கு இந்த சோடசக்கலை நேரம் வரும். அந்த வகையில இந்த மார்கழி மாசத்தோட பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய சோடசக்கலை நேரத்தை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். சித்தர்களால நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரம் தான் இந்த சோடசக்கலை நேரம். சித்தர்கள் நிறைய விஷயங்களுக்கு இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு நம்மள நிறைய பேருக்கு இந்த சோடசக்கலை நேரம் கை மேல பலன் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில மார்கழி மாசத்தோட பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய இந்த சோடசக்கலை நேரம் எப்ப வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும், அப்படி இல்லைன்னா பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் மொத்தமா 15 திதிகள் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். 16வதா இருக்கக்கூடிய ஒரு திதி தான் இந்த சோடசக்கலை திதிய நாம கலைன்னு சொல்லுவோம். இந்த சோடசக்கலை நேரத்துல நாம மனசுல என்னெல்லாம் நினைக்கிறோமோ அது உடனடியா நிறைவேறும். சரி, இப்போ இந்த அதிசக்தி வாய்ந்த சோடசக்கலை நேரம் எப்ப வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு டிசம்பர் மாசம் 27ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு அதிகாலையில 5:07 இந்த சோடசக்கலை நேரம் ஆரம்பமாகுது. காலையில 7:07 இந்த சோடசக்கலை நேரம் முடியுது. இந்த சோடசக்கலை நேரத்துல பாத்தீங்கன்னா நமக்கு இன்னும் ஒரு சிறப்பும் சேர்ந்து இருக்கு. பொதுவா மார்கழி மாசம்னாலே தெய்வீக சக்தி நிறைஞ்ச மாசம்னு உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரம் இன்னமுமே விசேஷமானது. நாம எந்த ஒரு செயலையும் வழிபாடையும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யும் போது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். 100% பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு நிச்சயமா பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில இந்த சோடசக்கலை நேரம் பாத்தீங்கன்னா நமக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துலதான் ஆரம்பமாகுது. இது இன்னமுமே நமக்கு கூடுதல் சிறப்பு.
அதனால இந்த நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. இப்போ நான் உங்களுக்கு குறிப்பிட்ட 2 மணி நேரத்தை சொல்லியிருக்கேன். இந்த 2 மணி நேரத்துல ஏதாவது ஒரு 5 வினாடிகள் மட்டும்தான் நமக்கு இந்த சோடசக்கலை நேரம் இருக்கும். அதாவது இந்த 5 நொடிகள்ல இந்த உலகம் ஃபுல்லாவே திருமூர்த்தி கடவுளோட ஆதிக்கத்துல இருக்கும். இந்த 2 மணி நேரத்துல அந்த 5 நொடிகள் எப்ப வரும்னு நம்மள யாருக்குமே தெரியாது. அதனால இந்த 2 மணி நேரம் ஃபுல்லாவே உங்க மனசுக்குள்ள உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் நினைச்சுக்கிட்டு இருங்க. அதே மாதிரி தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்களை இந்த 2 மணி நேரத்துக்குள்ள உங்க மனசுக்குள்ள நீங்க கொண்டு வராதீங்க. நான் உங்களுக்கு எப்பயுமே சொல்லுவேன், கடன், கஷ்டம், பிரச்சனை, தடை, அடகு வச்ச நகையை மீட்கணும், நோய், இது எல்லாமே எதிர்மறையான வார்த்தைகள் தான். அதனால இந்த 2 மணி நேரத்துக்குள்ள இந்த வார்த்தைகளை உங்க மனசுக்குள்ள நீங்க கொண்டு வராதீங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலோ, அடகு வச்ச நகையை நீங்க மீட்கணும்னு நினைச்சாலோ, அப்படி இல்லைன்னா கொடுத்த பணம் திரும்பி வரணும்னாலோ, உங்களுக்கு பண வரவு அதிகரிச்சிட்டதா இந்த 2 மணி நேரம் ஃபுல்லாவே உங்க மனசுல நீங்க நினைச்சு சந்தோஷப்படுங்க. அதே மாதிரிதான் மற்ற வேண்டுதல்களுக்கும். எனக்கு இது இல்ல அது இல்ல அப்படின்னு சொல்றத காட்டிலும் என்கிட்ட இது இருக்கு அது இருக்குன்னு சொல்லி உங்க மனசுல சந்தோஷமா நீங்க நினைச்சுக்கிட்டு இருங்க. சரி, இப்போ சோடசக்கலை நேரம்னா என்னன்னு நாம பார்த்தோம். அதே மாதிரி நாளைக்கு சோடசக்கலை நேரம் எப்ப வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த சோடசக்கலை நேரத்துல சொல்ல வேண்டிய வார்த்தை என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வார்த்தைய யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னு பாத்தீங்கன்னா, எல்லா விதமான பிரச்சனைகளும் சரியாகிறதுக்கு இந்த வார்த்தைய நீங்க பயன்படுத்தலாம். ஒரே ஒரு வார்த்தையை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ஒரு வார்த்தைய 3 முறை நீங்க சொன்னாலே போதும். இந்த வார்த்தையை நீங்க சொல்றதுக்கு நாம எந்த ஒரு பூஜையும் செய்ய போறது கிடையாது, எந்த ஒரு வழிபாடும் செய்ய போறது கிடையாது. அதனால காலையில எந்திரிச்ச உடனேயே குளிக்காம கூட இந்த வார்த்தையை நீங்க சொல்லலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த வார்த்தைய சொல்லலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் சொல்லலாம். முதல் நாள், அதாவது இன்னைக்கு நைட்டு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் நாளைக்கு காலையில எந்திரிச்சு குளிக்காம கூட இந்த வார்த்தைய சொல்லலாம். அதே மாதிரி நாளைக்கு இந்த சோடசக்கலை நேரம் நமக்கு அதிகாலையிலேயே வர்றதுனால எல்லாருமே மேக்சிமம் வீட்டில தான் இருப்பீங்க. அப்படி ஒரு சிலர் நைட் ஷிஃப்ட் வேலை பாக்குறீங்கன்னா நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல டிராவல் பண்ணிட்டு வரக்கூடிய நேரத்துல கூட இந்த வார்த்தைய சொல்லலாம். அது என்ன வார்த்தைன்னு இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன்.
Congratulations, congratulations, congratulations. இந்த வார்த்தை டே டு டே லைஃப்ல நாம யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தை தான். ஆனா இதை நாம ஒரு ஸ்விட்ச் வேர்டுன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த கங்க்ராச்சுலேஷன்ஸ்ங்கிற வார்த்தையோட ஃப்ரீக்வன்சி ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த வார்த்தையை நாம யூஸ் பண்ணும் போதும் நம்ம ஃப்ரீக்வன்சி அதிகமாகும். இது மூலமா நாம மனசுல நினைச்ச காரியம் உடனடியா நிறைவேறும். இப்போ இந்த வார்த்தைய உங்க பேரோட சேர்த்து எப்படி சொல்லணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல்ல ஏதாவது ஒரு வேண்டுதலை மட்டும், முக்கியமா எந்த வேண்டுதல் சீக்கிரமா நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை மட்டும் உங்க மனசுக்குள்ள நிலைநிறுத்திக்கோங்க. அந்த வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி, அப்படி இல்லைன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி உங்க மனசுக்குள்ள நீங்க நினைச்சுக்கிட்டு இருங்க. அந்த வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்டா எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த அளவுக்கு சந்தோஷத்தை உங்க மனசுக்குள்ள நீங்க கொண்டு வாங்க. இதுக்கப்புறமா கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்லிட்டு உங்க பேரை நீங்க சேர்த்து சொல்லுங்க. உதாரணத்துக்கு உங்க பேரு கவிதாவா இருந்தா congratulations Kavitha, congratulations Kavitha, congratulations Kavitha அப்படின்னு சொல்லி உங்க மனசுக்குள்ள உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி நினைச்சுக்கிட்டு இந்த மாதிரி 3 முறை நீங்க சொல்லுங்க. இதுலயும் ஒரு சின்ன சூட்சமத்தை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கறேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வார்த்தைய உங்களுடைய தேவைகளுக்காக நீங்க சொல்றீங்கன்னா நாளைக்கு காலையில இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல கண்ணாடிக்கு முன்னாடி நீங்க நின்னுக்கிட்டு கண்ணாடியில தெரியக்கூடிய உங்க பிம்பத்தோட கண்களை பார்த்துக்கிட்டே இந்த வார்த்தைய நீங்க சொல்லுங்க. ஏன்னா கண்ணாடிக்கு பிரதிபலிக்கக்கூடிய தன்மை அதிகம். சரி, இப்ப சப்போஸ் நான் இந்த டைம்ல வீட்டுல இல்ல, வெளியில இருக்கேன், டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் என்ன பண்ணட்டும்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க. இப்பெல்லாம் எல்லா வேலட்டும் கண்ணாடியோட சேர்ந்து வருது. அந்த மாதிரி உங்க பர்ஸ்ல கண்ணாடி இருந்ததுன்னா அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மொபைல் போன்ல உங்க கேமராவை ஆன் பண்ணி செல்ஃபி மோட்ல வச்சுக்கிட்டு அதுல தெரியக்கூடிய உங்க பிம்பத்தோட கண்களை பார்த்து இந்த வார்த்தையை நீங்க சொல்லுங்க. இப்ப அடுத்ததா நீங்க உங்க கணவருக்காகவோ அப்படி இல்லைன்னா உங்க பொண்ணுக்காகவோ பையனுக்காகவோ வேண்டுதல் வைக்கிறீங்கன்னா என்ன பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு நீங்களே வேண்டிக்கிறீங்கன்னா நான் இப்ப சொன்ன மாதிரி கண்ணாடியை பார்த்தோ அப்படி இல்லைன்னா மொபைல் போன்ல இருக்கக்கூடிய செல்ஃபி கேமராவை பார்த்தோ இந்த வார்த்தைய நீங்க சொல்லுங்க. சப்போஸ் உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக நீங்க வேண்டுதல் வைக்கிறீங்கன்னா என்ன பண்ணணுங்கிறத இப்ப நாம பார்க்கலாம். அவங்களோட போட்டோவை நீங்க கையில வச்சுக்கிட்டு அந்த போட்டோல இருக்கக்கூடிய அவங்களோட கண்களை பார்த்துக்கிட்டே இந்த வார்த்தையை நீங்க சொல்லுங்க. போட்டோ உங்க மொபைல் போன்ல இருந்ததுன்னா அதை வச்சுக்கிட்டும் இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த வார்த்தையை நீங்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா போட்டோ காப்பி உங்ககிட்ட இருந்தாலும் அதை உங்க கையில வச்சுக்கிட்டு அந்த போட்டோ காப்பில இருக்கக்கூடிய கண்களை பார்த்துக்கிட்டே இந்த வார்த்தையை நீங்க சொல்லலாம். நீங்க யாருக்காக வேண்டுதல் வைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மட்டும் சொல்லுங்க.
உங்களுக்காக வேண்டுதல் வைக்கிறீங்கன்னா கங்க்ராச்சுலேஷன்ஸுங்கிற வார்த்தையோட உங்க பேரை சேர்த்து சொல்லுங்க. நான் இப்போ உங்களுக்கு செலவே இல்லாத ஒரு பரிகாரத்தை தான் சொல்லியிருக்கேன். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்யறீங்களோ அந்த அளவுக்கு கை மேல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நாளைக்கு அதிசக்தி வாய்ந்த இந்த சோடசக்கலை நேரத்துல இப்ப நான் சொன்ன வார்த்தைய 3 முறை உங்க பேரோட சேர்த்து சொல்லுங்க. நிச்சயமா உங்க எல்லாருக்குமே நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.